தொழிலில் மேன்மைகளை பற்றி சிந்தனை செய்யும் துலாம் ராசி நேயர்களே, இம்மாதம் உங்களது ராசிநாதன் சுக்கிர பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடமாகிய தொழில் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்து மிகவும் அனுகூலமான நற்பலன்களை, லட்சுமி கடாட்சமான பலன்களை, உற்சாகம் சுறுசுறுப்பை வழங்க உள்ளார். இம்மாதம் முழுமையுமே உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாகவும் நிலைத்தன்மை கொண்ட மாதமாகவும் ஜீவன அனுகூலம் உடைய மாதமாகவும் இருக்கும். ராசிநாதன் மாத துவக்கத்தில் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் லட்சுமி நாராயண யோகம் பெற்றும் அதன் பின்னர் ஆனி 24 முதல் கடைசி 9 தினங்கள் 10ஆம் இடமாகிய தசம கேந்திரத்தில் லட்சுமி நாராயண யோகம் பெற்று சஞ்சரிப்பது தொழில் வகையில் மேன்மையும் தொழில் வகையில் சுறுசுறுப்பும் உற்சாகமும் பயணங்களால் மேன்மையும் அனுகூலமும் பணப்புழக்கமும் லட்சுமி கடாட்சமும் இருந்து கொண்டே இருக்கின்ற நிலையை ஏற்படுத்தும். ராசியில் அவ்வப்போது சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவான் தொழிலில் மேன்மையினையும் தொழில் நுணுக்கங்களையும் வழங்குவார். தொழில் வளர்ச்சி, சிறந்த தொழிலதிபர் என்ற நற்பெயர் போன்றவற்றையும் ஏற்படுத்துவார். புத்திரர்கள் வகையில் மேன்மையான பலன்களை குரு மற்றும் சனி பகவான் வழங்குவார்கள். புகழ் சிறப்பாக இருக்கும், நற்பெயர் பெறுவீர்கள், பிரபலமடைவீர்கள். வாழ்க்கை துணைவரது அனுகூலம் ஆதரவு இம்மாதம் முழுவதுமே இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ஆனி 27, அதாவது ஆனி 1 முதல் ஆனி 27 வரை வாழ்க்கை துணைவரது ஆதரவு சிறப்பாக இருக்கும். இது மிகவும் அனுகூலமான உங்களது பொறுப்புகளை குறைக்கும் தன்மை கொண்டதாகவும் சுறுசுறுப்பாகவும் சுதந்திரமாகவும் செயல்படுவதற்கு உரிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இன்சொல் பேசும் தன்மை, மகிழ்ச்சிகரமாக எதையும் செய்தல் போன்ற நற்பண்புகள் இம்மாதம் முழுவதும் நீடிக்கும். தகப்பனார் வழி அனுகூலமும் தகப்பனாரது ஆசீர்வாதமும் தகப்பனார் வழி உறவினர்களால் மேன்மையும் இந்த மாதம் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக உள்ளது. தாயார் ஆதரவும் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அனுகூலம் தரக்கூடியதாகவும் இருக்கும்.
எதிரிகள் மற்றும் எதிர்ப்புகளை வென்று நன்மைகள் அடைவீர்கள். எதிரிகளால் சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் இம்மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் மற்றும் வேலை வகையில் லாபகரமான பலன்களை பெறுவீர்கள். அவ்வப்போது ஏற்படும் பௌர்ணமி யோகம், லட்சுமி நாராயண யோகம், விஷ்ணு துர்கா யோகம் போன்ற யோகங்கள் மிகவும் அனுகூலமான பலன்களையும் வெற்றியை தரும் பலன்களாகவும் உங்களுக்கு அமையும். இந்த மாதம் மிகவும் அனுகூலமான மாதமாகவும் தொழில் வேலை வகையில் வளர்ச்சியினை கொண்ட மாதமாகவும் இருக்கும். இம்மாதம் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் தாங்கள் செயல்களில் நிதானம் கடைபிடிக்க வேண்டிய தன்மை உள்ளது. இந்த சந்திராஷ்டமமானது ஆனி 18 2/7/2024 செவ்வாய்க்கிழமை பகல் 12:16 தொடங்கி ஆனி 19 3/7/2024 புதன்கிழமை முழுமையும், ஆனி 20 4/7/2024 மாலை 4:56 வரை சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். செய்யும் செயல்களில், அதாவது வழக்கமான செயல்களை மட்டும் செய்து அதனையும் நிதானமாகவும் தெளிவாகவும் செய்தல் நன்மை தரும். இம்மாதத்தில் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் முருகப்பெருமான் வழிபாடும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். எனவே முருகப்பெருமான் மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் இருக்கும் ஒரே ஆலய வழிபாடு செய்தல் மிகவும் அனுகூலமான பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம்.